100 வருடங்களுக்கு மேலாக தங்களுடைய சொந்த காணிகளாக உபயோகிக்கப்பட்ட காணிகள் அரசுடைமையாக்கப்படும் ஒரு அநீதி இந்த மக்களுக்கு இழைக்கப்பட போகிறது. மக்களுடைய சொந்த காணிகள், தனியார் காணிகள் அரச காணிகளாக இலகுவாகவே மாற்றப்படுகிறதுக்கான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. நாங்கள் மாபெரும் போராட்டம் ஒன்றை மக்கள் சார்பிலே நடத்துவோம் என்றும், பலாத்காரமாக கடற்படையோ அல்லது இராணுவமோ கையகப்படுத்தி இருக்கிற காணிகளும் இருக்கிறது. காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் கீழே கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி வர்த்தமானி பிரசுரம் ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்தின் பிரிவு 4இன் கீழே ஒரு வர்த்தமானி பிரசுரம் குறித்த பிரதேசம் சம்பந்தமாக செய்யப்பட்டால் அந்த திகதியிலே இருந்து 3 மாதத்துக்குள்ளே அந்த பிரதேசத்திலே யாருக்காவது சொந்தமான காணி இருந்தால் அல்லது காணிகள் மீது தங்களுக்கு உரித்து இருக்கிறது என்று அவர்கள் சொன்னால் 3 மாத காலத்துக்குள்ளே தங்களுடைய உரிமையை அவர்கள் கோர வேண்டும். அப்படி ஒருவரும் உரிமை கோராத நிலங்கள் அந்த பிரதேசத்திலே உடனடியாக அரசு உடைமையாக்கப்படும் என்று அந்த சட்டத்தின் 5ஆம் உபபிரிவு 1 சொல்லுகிறது. அதன் கீழே பிரகடனப்படுத்தல் ஒன்று கட்டாயம் செய்யப்பட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பிரசுரத்திலே நான் சொன்ன மார்ச் 28ஆம் தேதியான பிரசுரத்திலே வடமாகாணத்தின் 4 மாவட்டங்களிலே எல்லாமாக ஏறத்தாழ 6000 ஏக்கர் காணிகள் வர்த்தமானியிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரதேசங்கள் கூடுதலாக கடற்கரை ஓர பிரதேசங்களாகவும் காணப்படுகிறது. இன்றைக்கு வெற்றிலைக்கேணியிலே நாங்கள் மக்கள் சந்திப்பு ஒன்று நடத்துகிறோம். மக்களுக்கான நீதி என்கின்ற சட்டத்தரணிகள் அமைப்பு இலவச சட்ட உதவி கொடுப்பதற்காக இந்த வர்த்தமானியினாலே பாதிக்கப்படுகிற மக்களை சந்திக்கிறோம். இது இரண்டாவது தடவையாக இது நடைபெறுகிறது. இந்த வடமராட்சி கிழக்கு பகுதி அனைவருக்கும் தெரிந்த வண்ணம் சுனாமியினாலே பெரிதும் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். மக்கள் தங்களுடைய உறுதிகளை எல்லாம் இழந்து இப்பொழுது வெவ்வேறு ஸ்தாபனங்கள் வீட்டு திட்டங்கள் கொடுத்து அரசு கொடுத்திருக்கிற நிலங்களிலே வீடுகளை கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்திலே உறுதிகள் கையிலே கிடையாது. அது மட்டுமல்ல, பல தடவைகள் இடம்பெயர்வுகள் நடைபெற்றுகிறது இந்த பிரதேசங்களிலே. பலர் வெளிநாடுகளிலே போய் தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். விசேடமாக மன்னாரிலே, தலைமன்னார் பகுதியிலே இருக்கிறவர்கள் இருந்து இந்தியாவிலே பல வருட காலமாக அகதிகளாக, அகதிகள் என்ற அந்தஸ்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திரும்பி வர முடியாத நிலையில எல்லாம் இருக்கிறார்கள். அவர்கள் எவரும் தங்களுடைய உரித்தை கோருவதற்கான ஆவணங்களை முற்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த சட்டத்திலே இந்த 3 மாத காலத்திலே யாராவது வெளிநாட்டிலே இருந்தால் அவர் பிறகு உரிமை கோர முடியும் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அந்த இடைப்பட்ட காலத்திலே அரசாங்கம் அந்த நிலத்தை வேறு ஏதாவது பாவனைக்கு உட்படுத்தி விட்டால் அதனாலே எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போய்விடும். அதைவிட இன்று நாங்கள் சந்திக்கிற பெரும்பாலான மக்கள் தங்களுடைய கையிலே இருக்கிற ஆவணங்களை கொண்டு வந்த நிலத்திலே காண்பித்திருக்கிறார்கள். ஒரு சிலருக்கு மட்டும்தான் அவர்களுடைய பெயர்களிலேயே உறுதிகள் இருக்கிறது. மற்றவர்கள் இந்த நீண்ட காலமாக ஒரு அசாதாரண சூழ்நிலை இருந்த காரணத்தினாலே தங்களுடைய தாப்பனாருடைய பேரிலே அல்லது பாட்டனாருடைய பேரிலே அல்லது வெளிநாட்டிலே இருக்கிற ஒரு சகோதரத்துடைய பேரிலே அவர்கள் உறுதிகள் வச்சிருக்கிறார்கள். பல இடத்திலே உறுதிகள் இல்லாமல் போய்விட்டது. ஆகையினாலே இந்த சூழ்நிலையிலே இந்த சட்டத்தை இப்படி அமுல்படுத்துவது மிகவும் மோசமான ஒரு பின்விளைவை ஏற்படுத்தும். 100 வருடங்களுக்கு மேலாக தங்களுடைய சொந்த காணிகளாக உபயோகிக்கப்பட்ட காணிகள் அரசுடைமையாக்கப்படும், அரச காணியாக பிரகடனப்படுத்தப்படுகிற அபாயம் எழுந்திருக்கிறது. ஆகையினால்தான் இந்த தகவல் கிடைத்த உடனேயே நாங்கள் இதனை அரசாங்கம் மீள கைவாங்க வேண்டும் என்று கோரியிருக்கிறோம். 1931ஆம் ஆண்டு ஒரு குறித்த நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்ட சட்டத்தை இன்றைக்கு இந்த அசாதாரண சூழ்நிலையிலே அமுல்படுத்துவதனாலே பாரிய ஒரு அநீதி இந்த மக்களுக்கு இழைக்கப்பட போகிறது. மக்களுடைய சொந்த காணிகள், தனியார் காணிகள் அரச காணிகளாக இலகுவாகவே மாற்றப்படுகிறதுக்கான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே அரசாங்கம் இதனை மீள கைவாங்க வேண்டும். அப்படி மீள கைவாங்காவிட்டால் நாங்கள் மாபெரும் போராட்டம் ஒன்றை மக்கள் சார்பிலே நடத்துவோம் என்றும் அரசாங்கத்துக்கு ஏற்கனவே தகவல் கொடுத்திருக்கிறோம். ஆனால் அதே வேளையிலே இங்கே வாழுகிற மக்கள் தங்களுடைய நிலங்களை இழந்து விடாத வண்ணமாக தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைப்பதற்கு, அவர்களுக்கு உதவி செய்வதற்காக இந்த சட்ட உதவி சந்திப்புகளை நாங்கள் நடத்துகிறோம். இதிலே இருந்து அவர்களிடத்திலே தரவுகளை பெற்றுக்கொண்டு அவர்களிடத்திலே இருக்கிற ஆவணம் போதாது என்று நாங்கள் கருதினால் அதை நிறைவு செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற சட்ட ஆலோசனையும் இலவசமாக நாங்கள் கொடுக்கிறோம். அதற்கான ஆவண தயாரிப்புகளையும் நாங்கள் செய்து கொடுப்போம். ஆகையினாலே தற்போது இந்த நிலங்களிலே வாழுகிற மக்களாவது தங்களுடைய நிலங்களை இழந்து விடாத வண்ணம் இருப்பதற்காக இந்த இலவச சட்ட ஆலோசனையும் இந்த நடவடிக்கையும் இப்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த பகுதியிலே வாழுகிற பெரும்பாலான மக்கள் இங்கே வந்து அந்த உதவியை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
மற்ற மாவட்டங்களிலேயும் கிளிநொச்சி மாவட்டத்திலேயும் மிக குறிப்பாக மன்னார் மாவட்டத்திலேயும் முல்லைத்தீவு மாவட்டத்திலேயும் நாங்கள் அடுத்தடுத்த வாரங்களிலே இதே விதமான சட்ட உதவியை மக்களுக்கு கொடுப்போம். அதற்கான நேரம், இடம், காலம் போன்றவற்றை நாங்கள் அறிவிப்போம். ஆனால் இந்த வர்த்தமானி பிரசுரம் உடனடியாக மீள கைவாங்கப்பட வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்துக்கு நாங்கள் கொடுக்கிற கோரிக்கையாக இருக்கிறது.
இதிலே இந்த பலரது முறைப்பாடு வந்து தங்களது பூர்வீக காணி, உறுதி காணிகள் வந்து இராணுவம் கடற்படை வந்ததில் இருப்பதாகவும் முறைப்பாடு செய்து அதுக்கு ஏதாவது ஏற்பாடுகள் இருக்கிறது?
அது பூர்வீக காணியாக இருந்தால் அவர்களிடத்திலே உறுதி இருந்தால் நாங்கள் இப்பொழுது அந்த கோரிக்கையை முன்வைக்க முடியும். ஆனால் பலருடைய கையிலே உறுதியும் கிடையாது, அவர்கள் ஆட்சியிலேயும் இல்லை. ஏனென்றால் அது பலாத்காரமாக கடற்படையோ அல்லது இராணுவமோ கையகப்படுத்தி இருக்கிற காணிகளும் இருக்கிறது. ஆகையினால்தான் அந்த காணியினுடைய பூர்வீகத்தை நாங்கள் அறிந்து கொண்டால், அந்த காணி எப்படியாக அவர்களுக்கு சொந்தமானது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டால் அதற்கான ஆவண தயாரிப்பை நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். தற்போது உள்ளூராட்சி சபைகளை நிறுவுகிற செயற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சி 58 சபைகளிலே போட்டியிட்டு 35, குறைந்தது 35 சபைகளாவது நாங்கள் ஆட்சி அமைக்கிற ஒரு சூழ்நிலை எழுந்திருக்கிறது. அதாவது நாங்கள் அதிகூடிய எண்ணிக்கையை கொண்ட கட்சியாக அந்த 35 சபைகளிலே இருக்கிறோம். நாங்கள் மற்ற தமிழ் கட்சிகளோடு முஸ்லீம் கட்சிகளோடு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கிறோம். எங்கெங்கே எந்தெந்த கட்சிக்கு கூடிய ஆசனங்கள் இருக்கிறதோ அந்த கட்சி அங்கே ஆட்சி அமைப்பதற்கு மற்ற கட்சிகள் உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த பொதுவான உடன்பாடு. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸோடும் ஸ்ரீலங்கா மக்கள் காங்கிரஸோடும் இந்த இணக்கப்பாடு எய்தப்பட்டிருக்கிறது. இதனை நாங்கள் அமுல் செய்கிற வேளையிலே சில சில விதிவிலக்குகள் செய்ய வேண்டிய தேவை ஏற்படும். அது சம்பந்தமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எங்களோடு பேசியிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிற ஒரு விடயம், 35 சபைகளிலே இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கும், அதுக்கு தாங்கள் உதவி செய்வார்கள். ஆனால் தங்களுக்கு ஒரே ஒரு சபையிலே தான் அதிகூடிய ஆசனம் இருக்கிறது. ஆகையினால் தாங்கள் ஒரே ஒரு சபை தான் தங்களுக்கு கிடைக்கும். ஆகையினாலே ஒரு நல்லெண்ண அடிப்படையிலே வேறு சில சபைகளுக்கும் தாங்கள் ஆட்சி அமைப்புக்கு உதவி செய்யுமாறு அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இந்த கோரிக்கைகளை நாங்கள் இப்பொழுது ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு நல்லெண்ண அடிப்படையிலே ஏதாவது அப்படியாக விதிவிலக்காக செய்ய முடியுமா என்று பார்க்கிறோம். அதே வேளையிலே இந்த படிமுறைக்கு இணங்கி வராமல் தாங்களாகவே ஆட்சி அமைக்க முனைகிற கட்சிகள் இருந்தால் அவர்களோடு இந்த இணக்கப்பாடு நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம். நாங்கள் அங்கே ஆட்சியை கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகளை நாங்களும் செய்வோம். ஆனால் ஆட்சியெல்லாம் அமைத்த பிறகு இன்றைக்கு மத்திய அரசாங்கத்திலே இருக்கிற கட்சிக்கு அதிகூடிய சபைகள் அவர்களுடைய கைவசமாக போகும். அடுத்ததாக இரண்டாவதாக அதிகூடிய சபைகள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆட்சிக்கு கீழே தான் வரும். ஆகையினாலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே திரும்பவும் தமிழ் மக்கள் மிக பெரும்பான்மையாக இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களித்து தங்களுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். மக்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிற அதே வேளையிலே நாங்கள் ஆட்சி அமைக்கிற சபைகளிலே நிர்வாகங்களை திறம்பட செய்வோம். ஊழலற்ற நிர்வாகமாக இருக்கும், செயற்திறனுடைய நிர்வாகமாக இருக்கும், மக்களுக்கு சேவைகள் சரியான விதத்திலே சென்றடைகிற வண்ணமாக நாங்கள் தவிசாளர்கள், பிரதி தவிசாளர்களுக்கு பயிற்சிகளையும் கொடுத்து அதனை உறுதி செய்வோம். நேற்று முன்தினம் கௌரவ சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள் வர்த்தமானியிலே ஒரு பிரசுரத்தை செய்திருக்கிறார். மாகாண சபைகள் தேர்தல் திருத்த சட்டம் மூலம் ஒன்று வர்த்தமானியிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய பின்னணி என்னவென்றால் 2017ஆம் ஆண்டு சகல மட்டங்களிலேயும் ஒரே மாதிரியான தேர்தல் முறை இருக்க வேண்டும் என்பதற்காக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டம் திருத்தப்பட்டது. அதே போல் மாகாண சட்ட தேர்தல் சட்டமும் திருத்தப்பட்டது. இந்த கலப்பு முறையை அறிமுகப்படுத்துகிற போது மாகாண சபைகளுக்கு ஏற்கனவே தொகுதிகள் இல்லாமல் இருந்த காரணத்தினாலே எல்லை நிர்ணய சபை ஒன்று உருவாக்கப்பட்டு அந்த எல்லை நிர்ணய சபையினுடைய அறிக்கை பாராளுமன்றத்துக்கு வந்தபோது அந்த அறிக்கை பாராளுமன்றத்தினாலே நிராகரிக்கப்பட்ட காரணத்தினாலே மாகாண சபை தேர்தல்கள் நடத்த முடியாமல் இருக்கிறது. அதாவது புது முறையிலே நடத்த முடியாது என்றால் தொகுதிகள் இன்னமும் கிடையாது. ஆனால் அப்படியாக ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிற காரணத்தினாலே உடனடியாக பழைய முறையிலேயே தேர்தலை வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி 2019ஆம் ஆண்டு நான் இந்த சட்டமூலத்தை அறிமுகப்படுத்தியிருந்தேன். ஆனால் தனியார் சட்டமூலம் ஒன்றை கொண்டு வருகிற போது அரசாங்கத்துக்கு 6 மாத கால அவகாசம் கொடுக்கப்படும். அந்த இடைப்பட்ட காலத்திலே பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது. ஆகவே அடுத்த பாராளுமன்றத்திலே, கடந்த பாராளுமன்றத்திலேயும் அதே சட்டமூலத்தை 2023ஆம் ஆண்டு நான் திரும்பவும் கொண்டு வந்தேன். 2017ஆம் ஆண்டு செய்யப்பட்ட திருத்தத்தை இல்லாமல் பண்ணுவது, அப்படி செய்தால் பழைய முறையிலேயே உடனடியாக மாகாண சபை தேர்தல் நடத்தலாம். 2023ஆம் ஆண்டு கொண்டு வந்த சட்டம் மூலம் எல்லா நிலைகளையும் தாண்டி இரண்டாம் வாசிப்பும் ஏகமனதாக பாராளுமன்றம் ஏற்றுக்கொண்டு மூன்றாம் வாசிப்புக்காக தேதி குறிப்பிடப்பட்டிருக்கிற வேளையிலே அது அன்றைய நிகழ்ச்சி நிரலிலிருந்து அகற்றப்பட்ட காரணத்தினாலும் உடனடியாக பாராளுமன்றம் கலைக்கப்பட்ட காரணத்தினாலும் அது நிறைவு செய்யவில்லை. அதைத்தான் இப்பொழுது கௌரவ சாணக்கன் ராசமாணிக்கம் அவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட நபர் பிரேரணையாக முன்வைத்திருக்கிறார். அது நிறைவேற்றப்பட்டால் உடனடியாக மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும். மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கிற அதே வேளையிலே அதை செய்வதற்கான தேவையான சட்ட நடவடிக்கையையும் இப்பொழுது மேற்கொண்டிருக்கிறோம்.
ඉඩම් අත්පත් කිරීම සඳහා මාර්ච් මාස 28 වෙනි දින ගැසට් නිවේදනයක් නිකුත් කරලා තියෙනවා. ඒක 1931 හදපු නීතිය යටතේ කරන දෙයක්. ඒ ප්‍රදේශවල ඉන්න ජනතා තමන්ට ඒ ඉඩමට අයිතියක් තියෙනවා නම් ඒක ඉදිරිපත් කරන්න ඕනේ. එහෙම ඉදිරිපත් නොකරොත් මාස 3ක් ඉක්මවා වෙනකොට ඒක රජයේ ඉඩම් වශයෙන් ගැසට් නොටිෆිකේෂන් එකක් එයි. මේ පළාත්වල ඉන්න අය හුඟක් කාලේ දැන් සුනාමි නිසා අනිත් ඩිස්ප්ලේස්මන්ට් නිසා ඒගොල්ලන්ගේ ඉඩම අත්හැරලා ගිහිල්ලා නැවත ඇවිල්ලා නැවත පදිංචි වෙලා ඉන්නවා. ඒගොල්ලන් ගාව ඩොකියුමන්ට්ස් නෑ. හුඟක් නැති වෙලා තියෙනවා. ඒ වගේ ප්‍රශ්න කීපයක් තියෙනවා. ඒ නිසා තමයි අපි රජයෙන් ඉල්ලලා තියෙන්නේ මේ ගැසට් නිවේදනය ඉවත් කරන්න. මේ වාගේ වාතාවරණයේ ඉන්න ජනතා ඉන්න කාලයේදී මේ නීතිය මේ ඇප්ලයි කරන්න එක හරිම අසාධාරණයි. ඒ නිසා ඒක ඉවත් කරන්න කියලා අපි ඉල්ලීමක් කරලා තියෙනවා. එනමුත් <clears throat> මේ ඉන්න අයට ඒ වගේ තමන්ගේ අයිතිවාසිකම් ඉදිරිපත් කරන්න පුළුවන් අයට ඒ ඉදිරිපත් කරන්නට අපි <clears throat> නොමිලේ නීති සහාය දැන් දෙනවා. ඒගොල්ලන් ගාව තියෙන ඩොකියුමන්ට්ස් දිහා බලලා ඒක ඇතිද කියලා ඒගොල්ලන්ට අපි ඇඩ්වයිස් දීලා ඒක ඇති නොවේ නම් ඒක පරිපූර්ණ කරන්නට මොනවද කරන්න ඕනේ කියන අපේ උපදෙසුත් අපි නොමිලේ ලබා දෙනවා. අද මේ වෙට්ලකේණි ප්‍රදේශයේ අපි මේ කටයුතු කරන්නේ. ඒ වගේම අනිත් දිස්ත්‍රික් වලිනුත් මන්නාරම, මුල්ලතීවු, කිලිනොච්චි දිස්ත්‍රික් වලිනුත් අපි මේ වගේ ජනතා හමුවීමක් කරලා ඒගොල්ලන්ගේ අයිතිය තහවුරු කරන්නට ඕන නීති උපදෙස් ලබා දෙනවා.
அது இதால் தான் தந்தது.
எதால? இல்ல, அது எப்படி தந்த வேலை? காசோலையா தந்த வேலா?
இல்லை,
பேங்க்குக்கு கொடுத்த ரெக்கார்ட் இருக்கு தானே?
சார், டிஎஸ்எல் இருக்கும். டிஎஸ்
ஒரு ஆவணமும் ஒரு தட்டையும் கையில இல்லை.
அப்போ தங்களுக்கு காசு வந்ததாம், அது பேங்க்குக்கு வந்ததாம் காசு. இப்போ பேங்க்குக்கு வந்த ஏதாவது ஒரு ஆவணம் எங்கே அது பேங்க்கில் தான் எடுக்கணும். அதை விட சில இடங்களில் தனியார் வேறு ஆக்கள்கிட்ட தனியார் காணியிலையும் தங்களுக்கு வீட்டு திட்டம் தந்திருக்கான். சிலது வந்து அரச காணியில் தந்திருக்கான். ஆனால் ஒரு ஆவணமும் இல்லையா. 2017 மட்டும் செய்திருக்கு, 10 வருஷமும் இல்லை. மற்றது அரச காணியண்டா அதுக்கு வெளிப்படுத்தல் உறுதி செய்ய இயலாது, சரிதானே? வேற ஒரு ஆள்கிட்ட காணியண்டா அதுக்கு என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியல.
வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கு.
சிவசுப்பிரமணியம் தேவி.
ஃபோன் கிளாஸுக்கு வந்தவர் யாரு? அந்த சட்டம் வந்து.
இந்த காணி நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி வந்த காணி.
இந்த காணியின் எல்லைகள் எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
இல்லையில
எங்களோட அக்கா பனங்கொட்டை பொறுக்கி வருமானம் எடுக்கிறா.
வருமானம்
நாங்கள் பனியல் அடிச்சு விற்பேன். நாங்கள் அக்கா எங்களோட தேவைகளை எடுப்பேன். நாங்கள் ஆட்சியில்.
ஆட்சியில் இந்த வீட்டை நீங்க ஒரு காணி கொடுத்துருக்கீங்கல்ல, யாரு சைன் பண்ணி கொண்டு கொடுப்போம்?
அப்படின்னா நீங்க பாட்டுதான் போடுறேன். அப்படி இல்லைண்டா, இப்போ இங்க ஒரு தரப்பு காணி தானே போயிருக்கு. மிச்சத்தை வந்து நீங்க சேவையில கொடுத்து ஒரு அளந்து பிளானை போட்டு
அவங்க தொடர்பு கொள்ளுங்க.
இருந்தா இந்த காலத்துல வெளியே வந்து அப்படி வருமா இருந்தா இப்படி இந்த இதை விட்டுட்டமா உலகாலமா இப்படி மீந்தது விலை போட்டு தரணும்.
இல்ல இல்ல, அப்ப நான் அவர் உங்களை மாதிரி அவர் மனசாக்க பண்ணிருக்கோம். இந்த ஐயா, நான் வீட்டில் இருக்க காசு வருமெண்டா வருமோ? வராது. யாருக்கு காசு வரப்போகுது? அவருக்கு தானே வரப்போகுது.
அதுக்குள்ள வருதான்றது.